அனைவருக்கும் வணக்கம்.
அதை அப்படியே எடுத்து
நமது வக்கரகாளியம்மன் கோவிலில் இலவசமாக செய்வினை எடுக்கப்பட்டது.
கையில்.
உங்களுக்கு பில்லி சூனியம் செய்வினை கோளாறு இருப்பவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
பயப்படுற ஆஃப் பண்ண.
இலவசமாக நாங்கள் செய்வினை கோளாறு மற்றும் பில்லி சூனியம் பேய் பிசாசு விரட்டி தரப்படும்.
ஏன் கற்பூரம் வைக்கிறேன், நீ அங்க பாரு, நான் இங்கேயே வந்தீங்க.
அதனால் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அமாவாசை மட்டுமே இலவசமாக செய்து தரப்படும். நீங்கள் பூஜை பொருள் மட்டும் வாங்கி கொடுத்தால் போதும். நாங்கள் இலவசமாக பில்லி சூனியம் செய்வினை கோளாறு அனைத்துமே நீக்கி உங்களுக்கு புது வாழ்வை தருகிறோம். அதனால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.